நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Hi friends, welcome to Tamil twenty four slash seven YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எம் கார்ஸில் அடுத்தது ஒரு இனோவா கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இனோவா ஸ்பெஷலிஸ்ட்னாலே நம்ம எம் கார்ஸ் தான் சொல்லலாம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மாத்தூரில் தான் நம்ம எம் கார்ஸ் அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி நம்ம ஏகப்பட்ட இனோவா வந்து Sold Out பண்ணியிருக்கோம். ஏகப்பட்ட இனோவா போட்டிருக்காங்க. அதுவும் மாடிஃபைடு, நம்ம ஃப்ரண்ட் பேஸ் மாடிஃபை பண்ணுறதுல நம்ம எம் கார்ஸ் வந்து ஒரு ஃபேமஸ்னே சொல்லலாம். அவங்க தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான இனோவா இன்னொரு இனோவா கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம நமக்கு இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட இனோவா வந்து நமக்கு Sold Out பண்ணியிருக்காங்க. வாங்க, அப்படியான இனோவா இன்றைக்கி என்ன இனோவா கொண்டாந்துருக்காங்க, என்ன மாடல், எத்தனை ஓனர், வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இனோவா. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து ஒரு டீ போர்டு வண்டி. இது வந்து டைப் ஃபோர் கன்வர்சேஷன். அந்த ஃப்ரண்ட் பேஜ் வந்து type four conversion, T N zero six. வண்டி வந்து Chennai வண்டி. வண்டி வந்து கம்பெனி சர்வீஸில் இருக்குது. சைடு லுக் எல்லாம் பாருங்கள், வண்டி வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாம் பாருங்கள், சூப்பர் டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷனே சொல்லலாம். வண்டியில் வந்து எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, டேக்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. பேக் சைடு பாருங்கள், வைப்பர் எல்லாமே வந்துடுது. வண்டி வந்து ஒரு டீ போர்டு வண்டி. வண்டியில் வந்து எந்த விட டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே சொல்ல முடியாது. வண்டி வந்து அப்படி ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஒரு புது இனோவா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு தான் வண்டி இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாம் பாருங்கள், எல்லாமே சூப்பர் கண்டிஷன். வண்டியோட இன்ஜின் எல்லாமே நல்ல கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. ஒரு நியூ கார் லுக் கண் கண்டிஷனில் தான் வண்டியே இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பற்றி தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங். வண்டியில் வந்து ஒரு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். பிரேக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம். கிலோமீட்டர் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து ஒரு company service, company music system வண்டியில் வந்துடுது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, வண்டி எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கோட் பண்ணுறாங்க. இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கட்டாயமான முறையில் நெகோஷியபிள் தான். இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எம் கார்ஸ் கான்டாக்ட் நம்பர், அவங்க அட்ரஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா வண்டியை நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.